சுச்சக்கர வரதாச்சாரியம் சுத்தசத்வ குருத்தமம் ஸ்ரீநிதி ராகவம் வந்தே ஹியபார கருணாகரம். ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். திருவடி சேவை நன்னாச்சா, பாத தரிசனம் பாப விமோச்சனம் என்று மானசீகமா திருப்பாணாழ்வார் திருவருளாலே ஸ்ரீரங்கம் கர்ப்ப கிரகத்துல பள்ளி கொண்டிருக்கும் பெரிய பெருமாள் ரங்கநாதன் முன்னே திருமண தூண்களுக்கு மத்தியிலே நின்று அமலனாதிபிரான் முதல் பாசுரத்தை சேவித்து அப்படியே பெரிய பெருமாளுடைய திருவடிகளை சேவித்தோம். மலர்ந்த தாமரை போன்ற திருவடிகள், திருப்பாணாழ்வார் என்னும் சூரியனை பார்த்த மகிழ்ச்சியிலே மலர்ந்த தாமரைகளாக விளங்கக்கூடிய அந்த ரெண்டு திருவடிகள், திருக்கமல பாதம் வந்து என் கண்ணினுள்ளன ஒக்கின்றதே என்று அந்த ரெண்டு திருவடிகளும் நம் கண்களிலே வந்து நிலை கொண்டு விட்டன அல்லவா? இப்ப அப்படியே கொஞ்சம் பெருமாளுடைய திருமேனியின் மேல அப்படியே நாம் நகருகிறோம். அதாவது அந்த திருவடி நமக்கு வலப்புறத்திலே இருக்கிறது. கொஞ்சம் இடப்புறமாக நம் பார்வையை திருப்புகிறோம். திருப்பினால் பெருமாள் இடுப்பில் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய மஞ்சள் பட்டாடையாகிய பீதாம்பரம் இப்போது நம் கண்ணுக்கு தெரிகிறது. அப்படியே கை கூப்புகிறோம். மெய் சிலிர்த்தபடி பெரிய பெருமாள் ரங்கநாதன் அணிந்திருக்கக்கூடிய பட்டு பீதாம்பரத்தை சேவித்தபடி திருப்பாணாழ்வார் அருளி செய்த அமலனாதி பிரானுடைய இரண்டாவது பாசுரத்தை இன்றைய தினம் நாம் காண உள்ளோம். இப்போ காட்சி முனிவாகனராக லோகசாரங்க முனிவருடைய தோள்களிலே எழுந்தருளி திருப்பாணாழ்வார் திருவரங்கம் பெரிய கோவிலுக்குள்ளே வருகிறார். முத முதல்ல பெரிய பெருமாளை திருவடியிலேந்து திருமுடி வரைக்கும் சேவிக்கிறார். முதல் பாசுரத்தில் திருவடியை அனுபவித்தார் அல்லவா? இங்க பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். கடலுக்குள்ளே ஒரு துரும்பு சிக்கி கொண்டால் அந்த துரும்பு என்னாகுமா, கடல்ல ஓர் அலையிலிருந்து இன்னொரு அலைக்கு தள்ளப்படும். ஒரு கடல்ல ஒண்ணும் இல்ல, ஒரு வாட்டர் பாட்டிலே நீங்க தூக்கி போடுறேன்னு வச்சுக்கோங்க, ஒரு அலை அடுத்த அலைக்கு தள்ளும், அந்த அலை அடுத்த அலைக்கு தள்ளும். அப்ப கடலில் சிக்கிய ஒரு துரும்பு ஒரு அலையில் இருந்து அடுத்த அலையை நோக்கி தள்ளப்படுவது போல பெரிய பெருமாள் ஸ்ரீரங்கத்துல பள்ளி கொண்டிருக்காரே, அவரே ஒரு கடலாம். அவர் திருமேனியில் உள்ள ஒவ்வொரு அவயவமும் ஒரு அலையாம். திருப்பாணாழ்வார் என்னும் துரும்பு இப்ப அப்படியே பெரிய பெருமாள்ங்கிற கடல்ல மூழ்கிட்டார். முதல்ல திருவடி என்ற அலையிலே நன்றாக மூழ்கி அனுபவித்தார். அந்த அலையிலேருந்து அப்படியே தள்ளப்பட்டு, மனக்கண்ணில் நினைச்சு பாருங்க, திருவடிங்கிற அலையிலேருந்து திருப்பாணாழ்வார் என்னும் துரும்பு, அதுக்காக அவர் துரும்பு போல தாழ்ந்தவர் நினைச்சிட வேண்டாம், ரொம்ப வசந்தவர், துரும்பு போல் தள்ளப்பட்டு அப்படியே அடுத்த அலையில வந்து விழறார். அடுத்த அலை என்னன்னா அப்படியே பெருமாள் இடுப்பில் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய மஞ்சள் பட்டாடையாகிய பீதாம்பரம். முதல் பாட்டுல பெருமாளுடைய திருவடிகள் திருப்பாணாழ்வாருடைய கண்களில் நிறைந்தன.
இப்போ பெருமாள் இடுப்பில் அணிந்து கொண்டிருக்கக்கூடிய மஞ்சள் பட்டாடை திருப்பாணாழ்வாருடைய நெஞ்சில் நிறைகிறது. அதனாலதான் என் சிந்தனை அப்படியே அதுல போயிடுத்துங்கிறார். அதனால திருவடிகள் கண்ணில் நிறைந்தன. இந்த மஞ்சள் பட்டாடையோ திருப்பாணாழ்வாருடைய உள்ளத்திலேயே, ஏன் நம்ம எல்லாருடைய உள்ளத்திலும் நிறைய போகிறது. அதுதான் இன்றைய பாசுரம். நேற்றைய பாசுரம் முதல் பாசுரத்துல வைகுண்டநாதனாக திருமலையப்பனை அனுபவித்தார். அதனாலதான் விண்ணவர் கோன், நீதிவானவன் என்றெல்லாம் முதல் பாட்டுல திருவரங்கநாதனை வைகுண்டநாதனாக கண்டார். இன்றைய இரண்டாம் பாசுரத்துல உலகளந்த பெருமாளாக இதே ரங்கநாதனை அனுபவிக்கிறார். கூடவே கொஞ்சம் ராமாவதாரத்தையும் தொட்டுக்கிறார். ஆனா முக்கியமாக உலகளந்த பெருமாள் திருவிக்கிரம பெருமாளாக ரங்கநாதனை அனுபவித்து இந்த இரண்டாவது பாசுரம் பாடுகிறார். அதனால மூன்று விஷயங்கள் நாம நினைவில் கொள்ள வேண்டும். ஒண்ணு என்னன்னா, இந்த பாட்டுல பெருமாளை உலகளந்த பெருமாளாக காண்கிறார். ரெண்டு, அந்த பெருமாளுடைய இடுப்பில் அணிந்து கொண்டிருக்கும் மஞ்சள் பட்டாடையை அனுபவிக்கிறார். மூணு, அந்த மஞ்சள் பட்டாடை அவருடைய உள்ளத்திலேயே வந்து நிறைகிறது. அப்ப எல்லாரும் தயாராயிட்டேளா? பெரிய பெருமாளுடைய அந்த மஞ்சள் பட்டாடையாகிய பீதாம்பரம் எல்லாருடைய உள்ளத்திலும் இப்ப நிலை கொண்டிருக்கிறதா? சேவையாரதா? இப்ப பாசுரத்தையும் சேவிச்சுடுவோமா? அமலனாதிபிரான் திருப்பாணாழ்வார் அருளி செய்த இரண்டாவது பாசுரம். உவந்த உள்ளத்தனாய் உலகம் அளந்து அண்டம் உற நிவர்ந்த நீள் முடியன் அன்று நேர்ந்த நிசாச்சரரை கவர்ந்த வெங்கணை காகுத்தன் கடியார் பொழில் அரங்கத்து அம்மான் அரை சிவந்த ஆடையின் மேல் சென்றதாம் என சிந்தனையே. உவந்த உள்ளத்தனாய் உலகம் அளந்து அண்டம் உற நிவர்ந்த நீள் முடியன் அன்று நேர்ந்த நிசாச்சரரை கவர்ந்த வெங்கணை காகுத்தன் கடியார் பொழில் அரங்கத்து அம்மான் அரை சிவந்த ஆடையின் மேல் சென்றதாம் என சிந்தனையே. இப்போ உலகளந்த பெருமாளாக ரங்கநாதன் அனுபவிக்கிறார். அவர் எப்படி உலகத்தை அளந்தாராம்? உவந்த உள்ளத்தனாய். உவந்தன்னா உகந்த, மகிழ்ச்சி அடைந்தன்னு அர்த்தம். உள்ளத்தனாய்னா அப்படிப்பட்ட மனம் கொண்டவனாய். உவந்த உள்ளத்தனாய்னா மகிழ்ச்சி நிறைந்த மனம் கொண்டவனாக சந்தோஷமாக பெருமாள் உலகத்தை அளந்தாராம். அது என்ன சந்தோஷமாக உலகத்தை அளப்பதுன்னா என்னன்னா, இங்க ரசிச்சு ரசிச்சு பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். திருப்பாணாழ்வார் பணிவோடு சொல்லிக்கிறாராம், பகவானே முன்பு மகாபலி கிட்ட போய் 3 அடி நிலம் யாச்சகம் கேட்டு அதைத்தான் சாக்குன்னு வச்சு மூ உலகத்தையும் நீ அளந்தாய் அல்லவா? திருப்பாணாழ்வார் சொல்றார், அப்போது அடியேனும் இந்த பூமியிலே பிறந்திருந்தேன். ஆனா என்ன ஒண்ணு, புல் பூண்டாவோ ஈ எறும்பாவோ ஏதோ ஒன்னா பிறந்திருந்தேன். அவர் நித்தியசூரி தான், வைகுண்டத்திலேருந்து வந்து அவதரித்தவர் தான். ஆனா பணிவோடு சொல்லுகிறார், பகவானே நீ மகாபலியின் யாகசாலைக்கு போய் யாச்சகம் கேட்ட சமயத்தில் அடியேனும் பூமியில புல் பூண்டு ஈ எறும்பு ஏதோ ஒன்னா இருந்தேன். நீ உலகத்தை அளக்கும் போது என்ன பண்ணன்னா, உலகில் உள்ள எல்லா ஜீவராசிகள் தலையிலும் திருவடி பதித்தாய்.
ஏன்னா ஒரு உலகத்தை எல்லாம் எதுக்காக அளந்தார் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். மகாபலிட்டேந்து அந்த ராஜ்யத்தை எப்படி வேணாலும் பெருமாள் வாங்கலாம். ஏன் உலகத்தை அளந்தார்னா, இதை ஒரு சாக்கா வச்சுட்டு இந்த பூமியில் உள்ள எல்லா ஜீவராசிகள் தலையிலும் பெருமாள் திருவடி பதித்தாராம். நாமெல்லாம் ஞானமே இல்லாமல், பக்தியே இல்லாமல், பகவானையும் தெரிஞ்சுக்காம, நம்மளை பத்தியும் தெரிஞ்சுக்காம, ஒண்ணுமே தெரியாம இருக்கோமே. நமக்கெல்லாம் கொஞ்சம் ஞானம் வளரட்டும், ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம்னு அல்லோபதி, ஹோமியோபதி, நேச்சுரோபதி மாதிரி இது காலோபதி, கால் பதித்து வைத்தியம். அதனால நம்ம எல்லார் தலையிலையும் பெருமாள் திருவடி பதிச்சாராம். திருப்பாணாழ்வார் சொல்றார், அன்றைக்கு அடியேனும் ஏதோ ஒரு புல்லா இருந்திருக்கேன், நீ உலகத்தை அளக்கிறேங்கிற சாக்குல எல்லார் தலையிலையும் திருவடி வச்ச பாரு, அப்ப என் தலையிலும் நீ திருவடி வைத்தாய். அந்த புல்லாக இருந்த என் தலையில நீ திருவடி வச்ச எஃபெக்ட் தான் மெல்ல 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 பக்தி, ஞானம், வைராக்கியம் எல்லாம் வளரப்பெற்று படிப்படியா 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 முன்னேறி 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 இன்று லோகசாரங்க முனிவர் தோளுக்கு மேல் திருப்பாணாழ்வார்னு அமர்ந்து கொண்டு ஸ்ரீரங்கத்துக்கு வந்து உன்னை குறித்து அமலனாதி பிரான்ல உவந்த உள்ளத்தனாய் உலகம் அளந்துன்னு பாடின்னு இருக்கேன்னா, இன்றைக்கு இந்த நிலைக்கு நான் வந்ததுக்கு அன்னைக்கு நீ உலகளந்ததுதான்ப்பா காரணம். அப்போ பெருமாள் என்ன பண்ணாராம், உலகத்தை அளக்கும் போது திருவடியில ஒரு புல்லு பட்டுதான். ஆஹா, இந்த புல்லு மேல திருவடி வச்சுட்டோம், பெருமாளுக்கு தான் எதிர்காலமும் தெரியுமே. புல்லு மேல திருவடி வச்சதும் ஆஹா, இந்த புல் எதிர்காலத்துல ஞானம் பெற்று திருப்பாணாழ்வாராக வரப்போறதுன்னு சந்தோஷப்பட்டாராம் பெருமாள். சந்தோஷத்துல திருமேனி பெருத்துடுதான். நாமே சந்தோஷப்பட்டா உடம்பு ஒரு சுத்து பெருக்கும்பா, அது போல ஏதோ ஒரு புல்லு பெருமாள் திருவடியில இடிச்சுதான் உலகத்தை அளக்கும் போது. அந்த இடிச்ச புல்ல பெருமாள் பார்த்தாராம், ஆஹா, இது திருப்பாணாழ்வாரா உருவாக போறதே, அப்போ திருப்பாணாழ்வார் உருவாக போறார்னு சொல்லி கிருத்தயுகத்துல பெருமாள் சந்தோஷப்பட்டார். அந்த சந்தோஷத்தின் வெளிப்பாடுல திருமேனி வளர்ந்தது, பெரிய விஸ்வரூபம் எடுத்தார், உலகத்தை அளந்துட்டார். அப்போ உலகத்தை அளந்து அப்புறம் சந்தோஷப்படலையா, சந்தோஷப்பட்டதனால் திருமேனி பெருத்து உலகத்தை அளந்துட்டார். பாசுரத்தை பாருங்க, உவந்த உள்ளத்தனாய், முதல்ல உலகத்தை அளக்க போறேன் பேர் வழின்னு சொல்லி சந்தோஷம் அடைந்தார். எதனாலன்னா அளக்கிறேங்கிற சாக்குல ஒரு புல்லில் திருவடி இடறியது, இது திருப்பாணாழ்வாரா உருவாக போறதேன்னு உவந்த உள்ளத்தனாய் மனத்திலே மகிழ்ச்சி கொண்டார் பெருமாள். அந்த சந்தோஷத்துல திருமேனி பெருத்து. அப்ப இந்த திருப்பாணாழ்வார் ஒருத்தருக்காகத்தான் பெருமாள் உலகத்தையே அளந்திருக்காருன்னு புரிஞ்சுக்க முடியுது. அப்ப இவர் கிடைக்க போறாருங்கிற ஆனந்தத்துல உவந்த உள்ளத்தனாய் உள்ளத்திலே மகிழ்ச்சி அடைந்து உலகம் அளந்து மொத்த உலகத்தையுமே அளந்து விட்டார். இதை நாம எப்படி புரிஞ்சுக்கணும்னா, இங்க திருப்பாணாழ்வார்ங்கிறவர் சிம்பல். இது போலத்தான் பெருமாள் உலகளந்த போது நாமும் ஏதோ புல் பூண்டு ஈ எறும்பு ஏதோ பாக்டீரியா வைரஸ் ஏதோ ஒன்னா இருந்திருக்கோம். நம் தலையிலும் அப்ப பெருமாள் திருவடி பதித்து அனுகிரகம் பண்ணார். அவர் அனுகிரகம் பண்ணதன் விளைவு தான் இன்னைக்கு நாம உட்காந்து சங்கரா தொலைக்காட்சி Kavasam Konnectல உவந்த உள்ளத்தனாய் உலகம் அளந்துன்னு இந்த பாசுரத்தை கேட்டுட்டு இருக்கோம்னா, அன்னைக்கு பெருமாள் திருவடி பதிச்ச எஃபெக்ட். அப்ப நாமெல்லாம் இந்த அமலனாதிபிரான் அனுபவிக்க போறோமேன்னு நினைச்சு சந்தோஷப்பட்டாராம். அந்த சந்தோஷத்துலதான் பெரிய வடிவத்தோடு மொத்த உலகத்தையுமே அளந்து விட்டார். அப்ப உவந்த உள்ளத்தனாய் மகிழ்ச்சி அடைந்த மனத்தோடு உலகம் அளந்து எல்லா உலகத்தையும் அந்த திரிவிக்கிரம அவதாரம்னு சொல்லக்கூடிய அவதாரத்திலே அளந்து எவ்வளவு பெருசா வளர்ந்தார்னா அண்டம் உற நிவர்ந்த நீள்முடியன். அண்டம் அப்படின்னா இந்த இடத்துல பிரம்மாண்டத்தின் உச்சின்னு அர்த்தம். இப்போ மேல் 7 உலகங்கள், கீழ் 7 உலகங்கள், ஈரேழு 14 உலகங்கள் சொல்றோம் இல்லையா, இதுக்கு பிரம்மாண்டம்னு பேரு. இந்த பிரம்மாண்டத்துக்கு ரூஃப், மேல் சுவர்னு ஒண்ணு இருக்குமா. இந்த உலகளந்த பெருமாள் வளர்ந்துட்டே போனார் இல்லையா, அவருடைய கிரீடம் என்ன பண்ணிடுதான், இந்த மொத்த பிரம்மாண்டத்தின் மேல் சுவர்ல போய் இடிச்சுதான். ஏன்னா இதுக்கும் ஒரு அளவு இருக்கும் இல்லையோ, அதனால அண்டம் அதாவது பிரம்மாண்டத்தின் மேல் சுவரிலே, உர என்றால் அதிலே இடிக்கும்படி, அதை போய் தொடும்படின்னு அர்த்தம். அப்ப அண்டமுற பிரம்மாண்டத்தின் மேல் சுவரை தொடும்படி நிவர்ந்த நீள்முடியன். நிவர்ந்த என்றால் வளர்ந்து கொண்டே போன, நீள் முடியன், முடினா கிரீடம், நீள்முடியன்னா பெரிய கிரீடத்தை உடையவர்னு அர்த்தம். இது ரொம்ப சுவையான வியாக்கியானம். இங்க நீள்முடியன்னாலே பெரிய கிரீடம் வச்சவர்னு தான் அர்த்தம். அது என்ன, நிவர்ந்த நீள்முடியன், வளர்ந்து கொண்டே போன பெரிய கிரீடம் கொண்டவர். பெரிய கிரீடம்னா ஓகே, நிவர்ந்த நீள்முடியன் வளர்ந்து கொண்டே போன பெரிய கிரீடம்னு இருக்கேன்னா, பெருமாள் திருமேனியில் அணிந்திருக்கும் ஆபரணங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்புண்டு. பெருமாள் திருமேனி வளர்ந்தா ஆபரணங்களும் கூட வளர்ந்துட்டே போகுமா. பெருமாள் திருமேனியை சுருக்கி கொண்டால் ஆபரணங்களும் சுருங்கிண்டே வருமா. இவர் குள்ள வாமனனா வந்தாரா, திருவிக்கிரமனாகி கிடுகிடுன்னு பெரிய வடிவம் எடுத்து உலகத்தை எல்லாம் அளக்கிறாரா? இவர் திருமேனி பெருக்க பெருக்க அவர் தலையில உள்ள கிரீடமும் பெருத்துட்டே போறதாம். ஏன்னா அந்த தலையை அகாமடேட் பண்ணணும் இல்லையா. கையில உள்ள சங்கு சக்கரம் பெருத்துட்டே போறதாம். திருமார்பில் அணிந்திருக்கும் நகைகள்லாம் பெருத்துட்டே போறதாம். காதிலே அணிந்திருக்கும் குண்டலங்கள் பெருத்து கொண்டே போகிறதாம். அதுதான் நிவர்ந்த. இவர் எப்படி உவந்த உள்ளத்தனாய் உலகம் அளந்துன்னு உலகத்தை அளக்கக்கூடிய அளவுக்கு பெரிய வடிவம் எடுக்கிறாரோ, கூடவே சேர்ந்து அவருடைய கிரீடமும் வளர்ந்துருத்து. எப்படின்னா அண்டமுற பிரம்மாண்டத்தின் உச்சி சுவரை, உர என்றால் தொடும்படின்னு அர்த்தம். அண்டமுற உச்சி சுவரை தொடும்படி நிவர்ந்த நீள்முடியன், நிவர்ந்த அவரோடு சேர்ந்து வளர்ந்த நீள்முடியன், பெரிய கிரீடத்தோடு கூடியவர். அப்ப அவ்வளவு பெரிய கிரீடம் எதை உணர்த்துறதுன்னா, மொத்த உலகத்துக்கும் பகவான் தான் சக்கரவர்த்தி, எல்லா உலகத்தையும் அளந்து காட்டிட்டான் என்று இப்படி வாமனமூர்த்தியை அனுபவிக்கிறார். உவந்த உள்ளத்தனாய் மகிழ்ச்சி நிறைந்த மனத்தோடு உலகம் அளந்து எல்லா உலகங்களையும் அளந்து அண்டமுற பிரம்மாண்டத்தின் மேல் சுவரிலே வந்து தொடும்படியான நிவர்ந்த நீள்முடியன், வளர்ந்த பெரிய முடி என்னும் கிரீடத்தை உடையவன். இப்படி வாமனாவதாரத்துல உலகத்தை அளந்தார். அடுத்து என்ன பண்ணார்னா, ராமனாக அதே பெருமாள் அவதாரம் பண்ணி அன்று நேர்ந்த நிசாச்சரரை கவர்ந்த வெங்கனை காகுத்தன், அரக்கர்களையெல்லாம் போர் புரிந்து வீழ்த்த ராமபிரானாகவும் இதே பெருமாள் தான் அவதாரம் பண்ணார் என்று அன்று, அன்றுனா அந்த திரேதா யுகத்திலே, ராமாவதார காலமாகிய அந்த திரேதா யுகத்தில் ராவணன் உள்ளிட்ட அரக்கர்கள்லாம் ஆட்டம் போட்டு கொண்டிருந்த அந்த வேளையில் நேர்ந்த நிசாச்சரரை, நேர்ந்த என்றால் எதிர்த்து வந்த, சண்டை போட வந்தன்னு அர்த்தம். அதாவது ராமனுடைய அழகை பார்த்தா இந்த ராமன் நன்னா இருக்கணும்னு பல்லாண்டு பாடணும்னு தானே தோணும். ஏன் நம்ம அயோத்தி ராம் ஜென்ம பூமியில ராம் லல்லான்னு குழந்தை ராமர் காட்சி தரார். ஐயோ நம்மாத்து குழந்தைன்னு அனுபவிக்கணும் தானே தோன்றது. ஆனா இந்த அரக்கர்கள்லாம் நெஞ்சில ஈரமே இல்லாம நேர்ந்த எதிர்த்து சண்டை போடணும்னு வந்தானா. அந்த நிஷாச்சரரை, நிஷாச்சரர்னா அரக்கர்னு அர்த்தம். சான்ஸ்கிரிட்ல நிஷா அப்படின்னா இரவுன்னு அர்த்தம். சரர்னா நடமாடுபவர், நிஷாச்சரர்னா ஈவில் பீப்புள். அதனால அவளுக்கு டார்க்னஸ் தான் பிடிக்கும், இருட்டிலேயே நடமாடுவாளாம். அன்று நேர்ந்த நிஷாச்சரரை, அன்று திரேதா யுகத்தில் நேர்ந்த எதிர்த்து போரிட வந்த நிஷாச்சரர் இரவில் நடமாடும் அரக்கரை கவர்ந்த வெங்கனை காகுத்தன். கவர்ந்த அப்படின்னா இந்த இடத்துல ஈர்த்தன்னு அர்த்தம் இல்லையா? பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம். உயிரை கவர்ந்த, பானம் போட்டு என்ன பண்ணிட்டானா அவ உயிர்களையே கவர்ந்து விட்டான் அப்படின்னா அவளை அழித்து விட்டான்னு அர்த்தம். அன்று நேர்ந்த நிசாச்சரரை கவர்ந்த, எதிர்த்து வந்த அந்த அரக்கர்களுடைய உயிரை கவர்ந்து செல்லக்கூடிய வெங்கணை காகுத்தன். காகுத்தன் என்று ராமபிரானுக்கு திருநாமம். அவன் எப்படிப்பட்ட பானங்கள் அரக்கர்கள் மீது போட்டான்னா வெங்கணை. வெங்கணைனா வெப்பம் மிக்க கணை. கணை என்றால் அம்பு. வெங்கணைனா வெப்பம் மிக்க அம்பு. ஏன்னா ராமன் வில்லிலிருந்து அம்பு போடும்போது அம்புன்னு தோணுமா, கிட்டக்க வந்ததும் தான் நெருப்பு மாதிரி அது சுடக்கூடியது. அதனால வெங்கணை, வெப்பத்தை உண்டாக்கக்கூடிய அந்த கணைகள், அந்த கணைகளை தொடுத்த ககுத்ஸ்த ராஜாவின் வம்சத்தில் அவதரித்த காகுத்தன். ஏன்னா அந்த இக்ஷ்வாகு குலத்திலே ராமனுக்கு குலமுன்னோராக ககுத்ஸ்தன் என்ற ஒரு ராஜா விளங்கினார். அவர் வம்சத்துல வந்ததுனாலே காகுத்ஸ்தஹா என்று சம்ஸ்கிருதத்துல ராமனை சொல்வார்கள். காகுத்ஸ்தகாங்கிற சம்ஸ்கிருத சொல் காகுத்தன் என்று தமிழிலே ஆகியிருக்கிறது. அப்ப அதே பெருமாள் தான் அன்று எதிர்த்து வந்த அந்த இரவில் நடமாடும் அரக்கர்களின் உயிரை கவரும்படி வெப்பமிக்க அம்புகளை தொடுத்தான். அவன்தான் காகுத்தனாகிய ராமபிரான். அப்ப பாருங்க, பெருமாள் என்னென்ன காரியம் எல்லாம் பண்ணியிருக்காருன்னா, ஒரு பக்கம் கிடுகிடுன்னு திருமேனியை பெருத்து கொண்டு வளர்ந்து உலகத்தை எல்லாம் அளந்தார். இன்னொரு புறம் இலங்கைக்கு போய் அரக்கர்களை எதிர்த்து போர் புரிந்து அவர்கள் மீது பானங்கள்லாம் போட்டார். எவ்வளவு களைச்சு போயிருப்பார். இந்த களைப்புக்கெல்லாம் எங்கேயாவது ஓய்வெடுக்கலாம்னு நினைச்சாராம். நடந்த கால்கள் நொந்தவோ என்னும்படி மொத்த உலகத்தையுமே திருவடியால் அளந்தாரே. நம்ம நாலடி நடந்தா வலிக்கிறதுங்கிறோம், உலகத்தெல்லாம் பெருமாள் அளந்துட்டாரே. இலங்கை வரை பாதுகையும் பரதன்ட்ட கொடுத்துட்டு வெறும் திருவடியோடு இலங்கை வரை நடந்து போனாரே, நடந்த கால்கள் நொந்தவோ. அப்ப இதுக்கெல்லாம் எங்க ஓய்வெடுக்கலான்னு பார்த்தார். ஸ்ரீரங்கத்துல வந்து ஓய்வெடுத்தாராம். கடியார் பொழில் அரங்கத்தம்மான். அப்ப பாட்டை அப்படி சேர்த்துக்கோங்க. உவந்த உள்ளத்தனாய் உலகமளந்து அண்டமுற நிவர்ந்த நீழ்முடியன் அன்று நேர்ந்த நிசாச்சரரை கவர்ந்த வெங்கனை காகுத்தன். இப்ப ஓய்வெடுக்கணும்னு பார்த்தார். எல்லா லீலைகளும் பண்ணியாச்சு, இனி ரெஸ்ட். கடியார் பொழில் அரங்கத்தம்மான். ஸ்ரீரங்கத்துல வந்து பள்ளி கொண்டாராம். நேற்றைய பாசுரத்துல வடக்கு வாசல் வழியா திருவேங்கடமுடையான் வந்து பள்ளி கொண்டார்னு சொன்னாரா? இந்த பாட்டுல என்ன சொல்லிட்டார்? உலகத்தையும் அளந்தார், ராவணனையும் வதம் பண்ணார். அப்படியே இலங்கையிலேந்து தெற்கு வாசல் வழியா ஸ்ரீரங்கத்துக்குள்ளே வந்து பள்ளி கொண்டு விட்டார்.
ரசனை இன்னும் வளர வேண்டியவர்கள் கேள்வி கேட்டுடுவா, இல்லையே இவர் ராமன் அயோத்தியாலனா வச்சு பூஜை பண்ணார், தெற்கு வாசல் வழியா வந்து ராமனே இங்க படுத்துட்டார்னு சொல்லலாமா அப்படின்லாம் கேட்பவர்கள் ரசனையை எதிர்காலத்துல வளர்த்துண்டா விஷயம் புரியும். அதனால இது ரசனையோடு பெரியவாச்சான் பிள்ளை செய்த வியாக்கியானம், இதை வந்து அனுபவம். அதனால இங்க வந்து ரொம்ப ஆராய்ச்சி எல்லாம் கொண்டு வரக்கூடாது. இது பெருமாளை திருப்பாணாழ்வார் அனுபவிக்கிறாருங்க. அதனால அங்க ராமாவதாரத்துல அவர்களை அழித்த வேகத்துக்கு அப்படியே இலங்கையிலேருந்து தமிழகத்துக்கு வந்தார். ஸ்ரீரங்கம் அப்படியே தெற்கு வாசல் வழியா உள்ள நுழைஞ்சார். கர்ப்ப கிரகத்துல படுத்துண்டார். ஏன் ஸ்ரீரங்கத்துல ஓய்வெடுக்கணும்? ஓய்வெடுக்க வேற இடம் கிடைக்கலையேன்னா ஸ்ரீரங்கம் தான் சோலைகள் சூழ்ந்து இனிமையா இருக்கான். கடியார் பொழில் அரங்கத்து அம்மான். அரங்கத்து ஸ்ரீரங்கத்துக்கு அம்மான் என்றால் தலைவன், நாதன். அரங்கத்து அம்மான் ரங்கநாதனாக பள்ளி கொண்டார். ஏன்னா ஸ்ரீரங்கம் எப்படி இருக்குன்னா பொழில் அரங்கத்து அம்மான். பொழில் என்றால் சோலை, சோலைகள் சூழ்ந்த ஸ்ரீரங்கமா இருக்கு. அதனால இனிமையாக ஓய்வெடுக்கலாம். எப்படிப்பட்ட சோலை? கடியார் பொழில் அரங்கத்தம்மான். கடினா நறுமணம், கடியார் அப்படின்னா நறுமணம் நிறைந்த, கடியார் பொழில் அரங்கத்தம்மான் வாசனை வீசுகின்ற நறுமணம் நிறைந்த பொழில் சோலைகள் சூழ்ந்த அரங்கத்து அம்மான் ஸ்ரீரங்கநாதனாக பள்ளி கொண்டார். ஏன்னா உலகத்தை அளந்த வேர்வை கொஞ்சம் அடங்கல, உடனே ராவணவதம் பண்ணிட்டார். ராவணவதம் பண்ண அந்த வேர்வை அடங்கல, நேரா ஸ்ரீரங்கத்துக்கு வந்துட்டாராம். அதனால கொஞ்சம் இந்த வேர்வையெல்லாம் தணித்து கொண்டு, அதுக்காக பெருமாளுக்கு வேர்வை வரும்னு அர்த்தம் இல்லை, இது ஆழ்வாருடைய பார்வை. அதனால இந்த வேர்வை அடங்கறதுக்குள்ள அடுத்த காரியம் பண்றார், அந்த வேர்வை அடங்கறதுக்குள்ள இங்க டிராவல் பண்றார். அதனால கொஞ்சம் ஓய்வெடுப்போம் என்று ஸ்ரீரங்கத்திலே கடியார் பொழில் அரங்கத்தம்மான்னு பள்ளி கொண்டால், ஸ்ரீரங்கத்துல அந்த பொழில் சோலைகள்லாம் இருக்கும் இல்லையோ, அதெல்லாம் பெருமாளுக்கு சாமரம் வீசி குளிர் உபச்சாரம் பண்றதாம். நம்ம கண்ணுக்கு தெரியல. அதாவது நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், கொடி அசைந்ததும் காற்று வந்ததா, காற்று வந்ததும் கொடி அசைந்ததான்னு ஸ்ரீரங்கத்துல சோலைகள்லாம் காத்துல ஆடின்னு இருக்குன்னு நினைச்சிட்டு இருக்கோம். காத்துல ஆடுறதுன்னு யார் சொன்னா? பெருமாள் உலகத்தை எல்லாம் அளந்து அரக்கர்களை எல்லாம் வதம் பண்ணிட்டு ஓய்வெடுத்துட்டு இருக்கார். எங்க பெரிய பெருமாளுக்கு நாங்கெல்லாம் சாமரம் வீசுறோம்னு ஸ்ரீரங்கத்துல சோலைகள் ஆடின்னு இருக்கோம். அந்த கடியார் பொழில் அரங்கத்தம்மான். இப்ப அவருடைய அந்த இடுப்பில் அணிந்திருக்கும் வஸ்திரத்தில் திருப்பாணாழ்வாருடைய சிந்தனை, ஏன் நம்முடைய சிந்தனை எல்லாம் ஈடுபடுகிறது. அதைத்தான் மேற்கொண்டு இப்ப தெரிவிக்கிறார். அரைச்சி வந்த ஆடையின் மேல் கடியார் பொழில் அரங்கத்தம்மான் அரைச்சி வந்த ஆடையின் மேல் சென்றதாம் என சிந்தனையே. அவருடைய ஆடை எப்படிப்பட்டது? அரை சிவந்த ஆடை. அரை என்றால் இடுப்புன்னு அர்த்தம். அப்போ அரைனா இங்க இடுப்பிலே அணிந்து கொண்டு இருக்கக்கூடிய சிவந்த ஆடையின் மேல், சிவப்பு ஆடையான பெருமாளுடைய பீதாம்பரத்தின் மேலே சென்றதாம். சென்றதாம்னா அப்படியே ஈர்க்கப்பட்டு சென்றது. எதுனா என சிந்தனையே. இங்க எனனா என்னுடையன்னு அர்த்தம். சில புத்தகங்கள்ல என்னன்னு இருக்கும், ஆனா இங்க கவிதையின் சந்தப்படி என என்றுதான் இருக்க வேண்டும். அதனால என சிந்தனையே, என்னுடைய சிந்தனை தானா போயிடுது. கரெக்டா சொல்லிட்டேன்னு அர்த்தம்.
அரை சிவந்த ஆடையின் மேல், அரை இடுப்பிலே அணிந்திருக்கும் சிவந்த சிவப்பான ஆடை பீதாம்பரத்தின் மேல் சென்றதாம், அப்படியே பின்தொடர்ந்து சென்றது என சிந்தனையே, என்னுடைய சிந்தனை மனசு. கரெக்டா? இல்ல, பெருமாள் இடுப்பில் அணிந்திருக்கும் ஆடைக்கு பீதாம்பரம்னு பேரு. சான்ஸ்கிரிட்ல பீத்தனா மஞ்சள், அம்பரம்னா ஆடை, பீதாம்பரம்னா மஞ்சள் பட்டாடை. நாமே பாட்டுக்கு அறிமுகம் சொல்லும் போது மஞ்சள் பட்டாடையில ஈடுபட்டார்னு தான் சொன்னோம். பாட்டு என்ன இருக்கு? அரை சிவந்த ஆடையின் மேல் சிவப்பு கலர் ட்ரெஸ்ல திருப்பாணாழ்வாருக்கு ஈடுபாடு. என்னப்பா இது, பெருமாள் மஞ்சள் பட்டாடை தானே அணிவார், பட்டு பீதாம்பரம்னு தானே சொல்லுவோம்னா, ஒருத்தர் சொன்னார், இல்ல இல்ல அன்னைக்கு ஒருவேளை பெருமாள் சிவப்பு ஆடை அணிஞ்சுட்டாரோன்னா, அப்படி இல்ல, அந்த பீதாம்பரம்ங்கிறவர் ஒரு நித்தியசூரி, அவர் மஞ்சள் நிறத்தோடு தான் விளங்குவார். அதை ஏன் இவர் சிவப்பு நிறம்னு பாடணும்னா, சுவாமி தேசிகன் முனிவாகன போகம் என்று அமலநாதி பிரானுக்கு வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அந்த முனிவாகன போக வியாக்கியானத்துல ஏன் சிவப்பா இருக்குங்கிறதுக்கு காரணம் சொல்றார். அது மஞ்சள் பட்டாடை தானா. ஆனா இதே பெருமாள் ஹயக்ரீவராக அவதாரம் பண்ணி மது கைட்டபன் என்ற ரெண்டு அசுரர்களை அழித்தாருங்கிற சரித்திரத்தை நீங்கள் அறிவீர்கள். மது கைட்டபர்களை எப்படி அழிச்சாராம்? ரெண்டு பேரையும் மூட்டை பூச்சி பிடிக்கிற மாதிரி பிடிச்சு தொடையில வச்சு நசுக்கி அழிச்சுட்டாராம். அந்த தொடையிலே மது கைட்டபர்களை நசுக்கியதாலே அவளுடைய ரத்தம் அப்படியே பெருமாளுடைய பட்டு பீதாம்பரத்துல படிஞ்சுடுத்தான். ஆனா பெருமாள் என்ன பண்ணாராம், இந்த ரத்தக்கரை இருந்தா பரவாயில்ல, பக்தர்களுக்கு அனுகிரகம் பண்ணுவாருங்கிறதுக்கு அது ஒரு அடையாளமா தானே இருக்கு. ஏன்னா மது கைட்டபர்கள் பிரம்மாட்டேந்து வேதத்தை அபகரித்து சென்றார்கள். அந்த வேதத்தை மீட்டு கொடுக்க அவளை அழித்து வேதங்களை மீண்டும் அயக்ரீவராக பிரம்மாட்ட கொடுத்தார். அதனால என் பக்தனுக்கு யார் ஆபத்து ஏற்படுத்தினாலும் இது போல் அவர்களை அழிப்பேன், என் பக்தர்களை காப்பேங்கிறதுக்கு அடையாளம் அந்த மஞ்சள் ஆடை சிவப்பா மாறி இருக்கான். அப்போ மஞ்சள் ஆடையில் உள்ள சிவப்பு கரை பெருமாள் நம்மை காப்பாருங்கிறதுக்கு அடையாளம். அதனாலதான் அது சிவந்த ஆடையாக விளங்குகிறது. இப்ப திருப்பாணாழ்வாருக்கு என்ன ஆயிடுதான், அரை சிவந்த ஆடையின் மேல் அந்த மஞ்சள் பட்டாடை சிவந்திருப்பதை பார்க்கவும், அச்சோ எங்களுக்கு நம்பிக்கை ஊட்டுவதற்காக அந்த இரத்த கரையை கூட இன்னும் தொடச்சுக்காம இந்த ஆடையோடு இருக்கிறாரே, அதனால் சென்றதாம். இந்த சிந்தனை தானா அது பின்னாடி போயிடுதான். அதாவது அந்த ஆடை தேடி வரல, திருவடியை பொறுத்த வரைக்கும் திருக்கமலபாதம் வந்து என் கண்ணின் உள்ளன ஒக்கின்றதே. அப்ப இங்க கண்ணு போல திருவடி கண்ணை தேடி வந்தது. ஆனா ஆடையை பொறுத்த வரைக்கும் இந்த பக்தர்களை நான் காப்பேன் என்பதற்கு அடையாளமா அந்த அசுரனின் ரத்தக்கரையை கூட அப்படியே வச்சுட்டு இருக்காருனா, ஐயோ இவ்வளவு கருணையா பெருமாளுக்குன்னு நினைச்சேன். சென்றதாம் என் மனம் தானே, எப்படி பசியில் இருப்பவனுக்கு அவன் மனசு தானே உணவை தேடி போகுமோ அதுபோல் சென்றதாம் தானே சென்றது. எதுனா என சிந்தனையே, என்னுடைய சிந்தனை. இங்க பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானம் பண்றார். பணிவோடு திருப்பாணாழ்வார் சொல்றாராம், பெண்களின் ஆடை பின்னாடி போன என சிந்தனை இப்போ பெருமாளுடைய ஆடையின் பின்னே போனது. ஏன்னா அந்த மஞ்சள் பட்டாடைய இன்னைக்கும் நாம ஒத்தொத்தரும் ஸ்ரீரங்கத்துல போய் பெருமாளை சேவிக்கும் போது ரத்தக்கரை கண்ணுல தெரியலையேன்னு நினைச்சுக்க வேண்டாம், அந்த ரத்தக்கரை இருப்பதாக நினைச்சு சேவிக்கணுமா. ஏன்னா அந்த கரையை உணர்த்தி கரை நல்லதுங்கிற பாருங்க. டாக்டரோட கிளவுஸ்ல ரத்தக்கரை இருக்குன்னா அந்த கரை நல்லது. ஏன்னா இந்த மருத்துவர் அந்த ரத்தக்கரையும் பொருட்படுத்தாமல் இந்த நோயாளிக்கு நோயை குணப்படுத்தி இருக்காருன்னு அர்த்தம். அடியேனே ஒரு தையல் போட்டேன் ஒரு பேஷண்ட்டுக்கு, தையல் போட்டு கிளவுஸோட இருக்கும்போது ஒரு ஸ்டாஃப் நர்ஸ் போட்டோ எடுத்தாங்க, கொடுங்கன்னு சொல்லி அந்த போட்டோவை பத்திரமா இப்பவும் வச்சிருக்கேன். என்னோட ஃபேஸ்புக்லயும் அந்த போட்டோ போட்டிருப்பேன். எதுக்கு இது ரத்தக்கரையோட இருக்கேன்னு சொன்னா, அப்பா அடியேன்னு சொன்னேன், டாக்டருக்கு ரத்தக்கரை இருந்தாதான் சிறப்பு. ஏன்னா அப்படி அந்த ரத்தக்கரையும் பொருட்படுத்தாமல் பேஷண்ட்டுக்கு வைத்தியம் பார்க்கிறோன்னு. அது போல பெரிய பெருமாளை சேவிக்கும் போது அந்த பீதாம்பரத்தில் உள்ள ரத்தக்கரை, அரை சிவந்த ஆடை, அதுதான் பெருமாளுக்கு பெருமை. மருத்துவனாய் நின்ற மாமணி வண்ணன் இல்லையா? அதனால நம்முடைய எதிரிகளை எப்படி ஒரு கேன்சர் கட்டியை ரத்தக்கரையை பொருட்படுத்தாமல் மருத்துவர் வெளியில் எடுக்கிறாரோ, அது போல கேன்சர் போன்ற மது கைடபர்கள், கேன்சர் போன்ற நம் துன்பங்கள், அதையெல்லாம் ரத்தக்கரையை பொருட்படுத்தாமல் பெருமாள் போக்குவார். அதை உணர்த்தும் அரை சிவந்த ஆடையின் மேல் சென்றதாம் என சிந்தனையே. அந்த ஆடையிலே ஈடுபட்டேன். இது ஏதோ அடியன் கொஞ்சம் இந்த கேன்சர்லாம் நான் தான் சேர்த்து சொன்னேன். ஆனா முனிவாகன போகத்துல சுவாமி தேசிகனே வியாக்கியானம் பண்ணியிருக்கார். அந்த மது கைட்டபர்களை அழித்த ரத்தக்கரை படிந்த அந்த சிவந்த வஸ்திரம், அதனால மஞ்சள் பட்டாடை ரத்தக்கரையாலே சிவந்திருக்கிறது. அதிலே இவர் சிந்தனை ஈடுபட்டது. அதுதான் ரெண்டாவது பாசுரம். அப்ப நம்முடைய சிந்தனை எல்லாம் இப்ப எங்க இருக்கு? பெருமாளுடைய மஞ்சள் பட்டாடை, சிவப்பு கரை படிந்த மஞ்சள் பட்டாடை அப்படியே சேவிச்சுக்கிறேளா? உள்ளமதில் ஈடுபட்டதா? பாசுரத்தையும் சேவிச்சிருவோம். உவந்த உள்ளத்தனாய் உலகமளந்து அண்டமுற நிவர்ந்த நீழ்முடியன் அன்று நேர்ந்த நிசாச்சரரை கவர்ந்த வெங்கணை காகுத்தன் கடியார் பொழில் அரங்கத்தம்மான் அரை சிவந்த ஆடையின் மேல் சென்றதாம் என சிந்தனையே. ஆகையினால ரொம்ப மகிழ்ச்சியான மனத்தோடு உலகத்தையெல்லாம் அளந்து பிரம்மாண்டத்தின் மேல் சுவர் ரூஃபிலே வந்து தன்னுடைய முடி இடிக்கும்படியாக பெரிய திருமுடியோடு உலகத்தை அளந்த பெருமாள் அந்த வேர்வை அடங்குவதற்கு முன்பு இலங்கையில் உள்ள அந்த அரக்கர்கள், ராத்திரியில நடமாடக்கூடிய ராமனை எதிர்த்து வந்த நிசாச்சரர்கள், அவர்களுடைய உயிரை கவரும்படியாக வெப்பமிக்க பானங்களை போட்ட காகுத்ஸ்தனாகிய ராமன் அந்த களைப்பெல்லாம் தீர வாசனை மிக்க சோலைகள் சூழ்ந்த ஸ்ரீரங்கத்துல சோலைகள்லாம் சாமரம் வீச இளைப்பாறிக் கொண்டு பள்ளி கொண்டிருக்கிறான். அவனுடைய இடுப்பில் மது கைட்டபரின் இரத்தக்கரை படிந்த அந்த பட்டு பீதாம்பரம், அந்த ஆடையிலே தானே என்னுடைய சிந்தை சென்று விட்டது என்பது பாசுரத்தின் கருத்து. அப்படியே ஆங்கில வடிவம். He measured the universe with a happy heart, head rising high till the summit of the universe. He came as Rama and captured the lives of demons who came against him with hot arrows. He is now resting on the sweet serpent bed in the fragrant Srirangam. My heart goes towards his reddish attire என்பது ஆங்கில வடிவம். இப்போ பெருமாளுடைய வஸ்திரத்தை சேவிச்சுட்டோம். இப்போ இன்னும் கொஞ்சம் அப்படியே மேல போனா பெருமாளுடைய உந்தி, அவருடைய அழகான தொப்புள் இருக்கு. தொப்புளை சேவிக்க தயாராயிட்டேளா? திருவடியில கண்கள் ஈடுபட்டது, ஆடையிலே நெஞ்சம், தொப்புள்ள ஜீவாத்மாவே ஈடுபட போறது. ஈடுபடுவோம். திருப்பாணாழ்வார் திருவடிகளே சரணம்.
உவந்த உள்ளத்தனாய் உலகமளந்தண்டமுற உவந்த உள்ளத்தனாய் உலகமளந்தண்டமுற நிவந்த நீள் முடியன் அன்று நேர்ந்த நிசாசரனை உவந்த உள்ளத்தனாய் உலகமளந்தண்டமுற நிவந்த நீள் முடியன் அன்று நேர்ந்த நிசாசரனை கவர்ந்த வெங்கனை காகுத்த கடியார் பொழில் அரங்கத்தம்மார் சிவந்த வாடையின் மேல் சென்ற தாமென் சிந்தனையே. கவர்ந்த வெங்கனை காகுத்த கடியார் பொழில் அரங்கத்தம்மான் சிவந்த ஆடையின் மேல் சென்ற தாமென் சிந்தனையே.